நான் இருக்கேன் பேபி உனக்கு. தன் பிறந்த நாளுக்கு த்ரிஷாவுக்கு விஜய் கொடுத்த காஸ்ட்லி கிஃப்ட். தொடைகள் உரச போஸ் வேற. எப்பொழுதும் விஜய் எனக்குதான் என்கிற ரீதியிலேயே நடிகை த்ரிஷா நடந்து கொள்வதாக ரசிகர்களால் எப்பொழுதும் பார்க்கப்பட்டு வருகிறது. கில்லியில் இருவரும் ஒன்றாக நடிக்க ஆரம்பித்து திருப்பாச்சி, குருவி என்று சில ஹிட் படங்களில் அவர்கள் ஒன்றாக நடிக்க படமும் வெற்றியடைந்ததை தொடர்ந்து விஜய் த்ரிஷா இருவரும் ஹிட் கூட்டணியாகவே பார்க்கப்பட்டார்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இவர்கள் நடித்த லியோ திரைப்படமும் நடுத்தர வயது கணவன் மனைவி கேரக்டர்களில் நடித்திருந்தாலும் முத்த காட்சிகளில் நடிக்கவும் இருவரும் தவறியதில்லை. திரைப்படத்தில் மட்டுமல்ல, நிஜத்திலும் நான் தான் அவருக்கு பேர் என்கிற ரீதியில் விஜயை யாரு பங்கு போட்டுக் கொள்ள நினைத்தாலும் அவர்கள் இருவரும் எடுத்த பிரைவேட் போட்டோஸ்களை ஒவ்வொன்றாக ரிலீஸ் செய்வார் த்ரிஷா. ஏன் இப்படி பண்ணுகிறாய் என்று விஜயும் கேட்டதில்லை. விஜயை பற்றிய த்ரிஷாவின் பதிவுகளுக்கும் பிரைவேட் போட்டோ ரிலீஸிற்கும் விஜய் த்ரிஷாவை எதுவும் கண்டிப்பதில்லை என்றே கூறப்படுகிறது. இதனால் நடிப்பு, ஷூட்டிங், சோசியல் மீடியா என்று எப்பொழுதும் ஆக்டிவாகவே இருக்கும் த்ரிஷா தன் உடல் எடையை மெயின்டைன் செய்து ஹீரோயினாகவே தற்பொழுதும் நடித்து வருகிறார். நடிகை த்ரிஷாவிற்கு விஜய் நிறைய உதவிகள் செய்கிறார் என்றும் த்ரிஷா வீட்டில் நடந்த ஐடி ரைடில் கைப்பற்றப்பட்ட நகைகளை வாங்கிக் கொடுத்தது விஜய்தான் என்று த்ரிஷா கூறியதாகவும் இதனால் விஜய் வீட்டில் பெரிய பிரச்சினை ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. விஜய் தன்வசம் வைத்திருக்க அவரின் மனைவி சங்கீதா எவ்வளவு பாடுபட்டாலும் விஷயம் கைமீறி போய்விட்டதால் சங்கீதா தன் இரு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு லண்டனிலேயே செட்டில் ஆனதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் கட்சி தொடங்கிய பின்பு நடைபெற்ற முதல் மாநாட்டில் சங்கீதா மற்றும் குழந்தைகள் வருவார்கள் என்று கேரவன் எல்லாம் ரெடி பண்ணி வைத்திருந்தார் விஜய். ஆனால் விஜய் மீது கோபமாக இருக்கும் சங்கீதா தானும் தன் பிள்ளைகளும் உங்கள் விஷயத்தில் தலையிடவே மாட்டோம் என்கிற ரீதியில் தனியாக சென்றுவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இறுதி வரை அந்த மாநாட்டிற்கு மூவரும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் நடிகை நடிகை கீர்த்தி சுரேஷ் விஜய்க்கு தான் மிக பெரும் ரசிகை என்றும் அவரின் பட ரிலீஸின் போது போஸ்ட் போடுவதும் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதும் என்று இருக்க மனைவி சங்கீதாவையே அடக்கியாச்சு, நீ என்ன பெரிய ஆளா என்கிற ரீதியில் ஒவ்வொரு பிரைவேட் போட்டோஸ்களையும் ரிலீஸ் செய்தார் த்ரிஷா. ஒரு வழியாக கீர்த்தி திருமணம் செய்ய அந்த திருமணத்திற்கும் பிரைவேட் ஜெட்டில் பறந்தார்கள் விஜயும் த்ரிஷாவும். கடந்த வருடம் விஜயின் பிறந்த நாள் அன்று லிப்டுக்குள் இருவரும் இருக்கும் போட்டோவை போட்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருப்பார் த்ரிஷா. இந்த வருட விஜயின் பிறந்த நாள் அன்று விஜய் வாங்கி கொடுத்த புதிய நாய்க்குட்டியோடு அவர்கள் இருவரும் இருக்கும் போட்டோஸ்களை பகிர்ந்திருப்பார் த்ரிஷா.
கடந்த வருட கிறிஸ்துமஸ் நாள் அன்று ஜோரோ என்ற நாய்க்குட்டியை பறிகொடுத்தார் த்ரிஷா. இதனால் தான் மிகவும் வேதனையுடன் இருப்பதாகவும் தன் மகனை இழந்துவிட்டதாகவும் ட்வீட்டில் போட்டிருந்தார் த்ரிஷா. அதை பார்த்து மனம் கலங்கிய நடிகர் விஜய் காதலர் தினத்தன்று த்ரிஷாவிற்கு இஸி என்ற காஸ்ட்லியான நாய்க்குட்டியை த்ரிஷாவிற்கு பரிசளித்தார். அந்த நாய்க்குட்டியுடன் இருக்கும் புகைப்படத்தை தான் தற்பொழுது வெளியிட்டு விஜய் என்றும் தனக்குதான் சொந்தம் என்றும் அவர் தனக்காக என்னவெல்லாம் செய்கிறார் பாருங்கள் என்று இந்த உலகத்திற்கே அறிவிக்கும் வகையில் சொல்வது போல்தான் இருக்கிறது அவரின் போஸ்டும் புகைப்படங்களும்.